பசுமையும் அமைதியும் நிறைந்த ஒரு கிராமம் நகரத்திலிருந்து சற்று தொலைவில் இருந்தது. அங்கு ஒரு சிறிய வீட்டின் முற்றத்தில் முல்லைக் கொடிகள் படர்ந்து பந்தல் அமைத்திருந்த இடத்தில் லட்சுமி முழங்காலில் அமர்ந்து கனவுகள் கண்டு கொண்டிருந்தாள். அவளுக்கு வயது இருபத்தி இரண்டு. உலகின் பரபரப்புகளிலிருந்து விலகி இயற்கையோடும் சுற்றியுள்ள உயிரினங்களோடும் நட்பு பகிர்ந்து எளிமையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அவள் விரும்பினாள். லக்ஷ்மி மிகவும் அழகியவளாக இல்லையானால் அவளுடைய கண்களில் ஒரு தனித்தன்மை இருந்தது. அவை எவருடைய இதயத்திலும் இரக்கத்தையும் அன்பையும் ஒரு ஒளித்துண்டாக நிரப்பும். அவளைச் சுற்றி அன்பும் எளிமையும் மட்டுமே இருந்தன. ஆனால் சமீப காலமாக லட்சுமியின் கனவுகள் மங்கியதாக தோன்றியது. அவளுடைய திருமணம் உறுதி செய்யப்பட்டிருந்தது. மணமகனின் குடும்பம் நல்ல வேலையும் பொருளாதார வசதியும் கொண்டவர்களாக இருந்தனர். இது லட்சுமியின் தந்தை சங்கரனுக்கும் தாய் ராதாவுக்கும் பெரும் ஆறுதலாக இருந்தது. வாழ்க்கை லட்சுமியை மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு உயர்த்தப் போகிறது என்று அவர்கள் நம்பினர். கிராமவாசிகள் கூட இந்த திருமணத்தை மிகுந்த முக்கியத்துவத்துடன் பார்த்தனர். ஒரு சாதாரண குடும்பப் பெண்ணுக்கு கிடைக்கும் பெரிய பாக்கியம் என்று எல்லோரும் கூறினர். உனக்கு மகிழ்ச்சியாக இல்லையா மகளே? என்று முற்றத்திற்கு வந்த ராதாலட்சுமியின் தலையை தடவி கேட்டாள். மகிழ்ச்சியாக இருக்கு அம்மா என்று லக்ஷ்மி ஒரு புன்னகையுடன் கூறினாள். ஆனால் அந்த புன்னகையின் பின்னால் ஒரு துயரம் ஒளிந்திருப்பதை ராதாவின் தாய் மனம் உணர்ந்தது. என்ன மகளே, உனக்கு ஏதோ கவலை இருக்கிறதில்லையா? ஒன்றுமில்லையம்மா, திருமணத்தைப் பற்றி நினைக்கும்போது ஒரு பயம், அவ்வளவுதான் என்று லக்ஷ்மி தவிர்க்க முயன்றாள். ஆனால் அவளது மனம் அமைதியற்று இருந்தது. திருமணம் ஒரு புதிய வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் வாசல் திறப்பதற்கு பதிலாக ஒரு வணிகமாக மாறிவிடுமோ என்ற பயம் அவளை பிடித்திருந்தது. சங்கரன் அறைக்குள் வந்தார். அவரது முகத்தில் காரணமற்ற ஒரு பயம் தெரிந்தது. வழக்கமாக புன்னகையுடன் மட்டுமே காணப்படும் அந்த முகம் வெளுத்திருந்தது. என்ன சங்கரா, என்ன நடந்தது என்று ராதா பதறியபடி கேட்டாள். அவர்களுடைய ஆட்கள் அழைத்திருந்தனர். நாளை திருமணத்திற்கு துணி வாங்கப் போக வேண்டும். பின்னர் பின்னர் அவர்களுக்கு மேலும் பத்து பவுன் தங்கம் வேண்டுமாம் என்று சங்கரன் திக்கிய குரலில் கூறினார். அந்த வார்த்தைகள் லட்சுமியின் இதயத்தில் ஒரு கனல் போல விழுந்தது. லட்சுமியின் உள்ளம் பதறியது. வரதட்சணை. அந்த வார்த்தை அவளது காதுகளில் ஒரு பயங்கர இசையாக ஒலித்தது. அவளது மனம் துக்கத்தின் கயத்திற்குள் வீழ்ந்தது. எதற்காக சங்கரா இந்த கடுமையான நிபந்தனை? முன்பு பேசிய தங்கம் போதாதா என்று ராதாவின் குரல் கோபத்தால் நடுங்கியது. அவர்களுக்கு தங்கத்திற்கு நல்ல மதிப்பு இருக்கிறது என்று தோன்றுகிறது. அவர்கள் பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருப்பதாக கூறினர்.
ஆனால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குவதற்காக எதையும் செய்ய தயார் என்று நானும் கூறினேன் என்று சங்கரன் உதவியற்றவராக தலை கவிழ்ந்தார். லக்ஷ்மியின் உள்ளே ஒரு வலி நிரம்பியது. அந்த நிமிடத்தில் ஒரு பெண்ணின் வாழ்க்கை மகிழ்ச்சியாகுமா? அவளது கனவுகள் அனைத்தும் உடைந்து விழுந்ததாக உணர்ந்தாள். பணத்திற்கு மட்டுமே மதிப்பு கொடுக்கும் ஒரு உறவில் அன்பையும் மகிழ்ச்சியையும் எவ்வாறு பேண முடியும்? லக்ஷ்மி மௌனமாக அவளது இதயம் வலிக்கிறது என உணர்ந்தாள். திருமணத்தின் மகிழ்ச்சி அவளது மனதிலிருந்து விலகியிருந்தது. அன்பையும் இரக்கத்தையும் விட பணத்திற்கு முக்கியத்துவம் உள்ளதா? இந்த கேள்வி அவளை மிகவும் தொந்தரவு செய்தது. அவள் தன் உள்ளங்கையை பார்த்தாள். அங்கு அவள் நட்டு வளர்த்த செடிகளில் மலர்கள் நிறைந்திருந்தன. அன்பும் இரக்கமும் மட்டும் கொடுத்தால் வாழ்க்கை மலரும் என்று அவள் நினைத்திருந்தாள். ஆனால் இங்கு யதார்த்தம் அப்படியில்லை. திருமணத்திற்கு துணி வாங்குவதற்காக லட்சுமியும் அவளது தாயும் நகரத்தில் உள்ள ஒரு பெரிய துணிக்கடைக்கு சென்றனர். பாதையின் இருபுறங்களிலும் உயர்ந்த கட்டிடங்களும் வாகனங்களின் நெரிசலும் இருந்தன. இந்த சத்தங்கள் லட்சுமிக்கு பிடிக்கவில்லை. கிராமத்தின் காற்றையும் பறவைகளின் பாடலையும் மட்டுமே கேட்டு வளர்ந்த அவளுக்கு இந்த சூழல் மூச்சு திணற வைப்பதாக இருந்தது. திருமணத்தின் பெயரில் உள்ள பரபரப்பில் அவள் இந்த சத்தங்களுக்கு நடுவில் சிக்கிக் கொண்டாள். கடைக்குள் நுழைந்து லட்சுமி தன் தாயை எதிர்பார்த்து நின்றாள். தாய்க்கு ஒரு புடவை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போது ஒரு முதியவர் கடைக்குள் வந்தார். அவருக்கு அறுபது வயதுக்கு மேல் இருக்கும். அவரது ஆடைகள் கிழிந்து முடி பறந்து கலைந்திருந்தது. அவர் கையில் ஒரு பிளாஸ்டிக் பை இருந்தது. அவர் கடை உரிமையாளரிடம் சென்று, ஒரு கிளாஸ் தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார். கடை உரிமையாளர் அவரை கோபத்துடன் பார்த்து, இது துணிக்கடை, பானிய கடை இல்லை. இங்கு தண்ணீர் கிடையாது என்று கத்தினார். நீண்ட பயணத்தில் நான் களைத்து விட்டேன். ஒரு துளி தண்ணீர் கிடைத்தால் பெரிய உதவியாக இருக்கும். அதற்கு பதிலாக நான் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் தருகிறேன் என்று முதியவர் மிகவும் அமைதியாக கூறினார். கடை உரிமையாளர் சிரித்தார். ஒரு கோடி ரூபாயா? இன்னும் நிறைய தூரம் போக வேண்டும் உங்களுக்கு. வெளியே போங்கள் என்று முதியவரை கேலி செய்து வெளியேற்றினார். முதியவர் ஏமாற்றத்துடன் வெளியே செல்வதை லக்ஷ்மி பார்த்தாள். அவரது பார்வையில் அவளுக்கு பெரும் வருத்தம் தோன்றியது. அவருக்கு பசி இருக்குமோ என்று அவள் மனதில் தோன்றியது. கடையில் உள்ள எந்த ஆடையும் லக்ஷ்மிக்கு பிடிக்கவில்லை. அல்லது அவளை ஈர்க்கும் மகிழ்ச்சி அவள் மனதில் இல்லை. வரதட்சணையின் பெயரில் உடைந்த அவளது கனவுகள் எந்த ஆடையிலும் பிரதிபலிக்கவில்லை. அவள் தன் தாயிடம் எதுவும் வாங்காமல் வெளியேறினாள். யாசகர் பாதையின் பக்கவாட்டில் நடந்து செல்வதை அவள் கண்டாள். அவள் வேகமாக அவரிடம் சென்று, அப்பா ஒரு நிமிடம் என்று அழைத்தாள்.
முதியவர் திரும்பி பார்த்தார். என்ன மகளே என்று கேட்டார். லக்ஷ்மி தன் கையில் இருந்த தண்ணீரை அவருக்கு கொடுத்தாள். இதை குடியுங்கள் என்று கூறினாள். முதியவர் அதை வாங்கி குடித்தார். பின்னர் அவர் லக்ஷ்மியை நன்றியுடன் பார்த்தார். லக்ஷ்மி தன் கையில் இருந்த பொட்டலத்தை திறந்தாள். வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவு அது. இதை சாப்பிடுங்கள் என்று அவள் கூறினாள். இதெல்லாம் எதற்கு மகளே என்று முதியவர் ஆச்சரியத்துடன் கேட்டார். உங்களுக்கு பசி இல்லையா? பசி இருந்தது. நன்றி என்று முதியவர் கூறினார். எனக்கு பதிலாக எதுவும் தர வேண்டாம் என்று லக்ஷ்மி கூறினாள். என்னிடம் பதிலாக தர ஒன்றுமில்லை. ஆனால் உன் மனதின் நற்குணத்திற்கு உனக்கு நான் நிறைய ஆசீர்வாதம் தருகிறேன் என்று முதியவர் புன்னகையுடன் கூறினார். அந்த நிமிடத்தில் லக்ஷ்மியின் மனம் நிரம்பியது. வேறு எதையும் விரும்பாமல் அவள் செய்த அந்த செயல் அவளது இதயத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிரப்பியது. அவளது நற்குணத்தை கேள்வி கேட்ட உலகத்திற்கு முன்னால் அந்த யாசகரின் புன்னகை ஒரு விருது போல தோன்றியது. திருமணம் முறிந்த பிறகு லட்சுமியின் வீட்டில் துக்கம் தேங்கியது. மணமகனின் குடும்பத்தினர் வரதட்சணை கிடைக்காததால் திருமணத்திலிருந்து பின்வாங்கினர். முதலில் லட்சுமியின் தந்தையும் தாயும் அவர்களை வற்புறுத்தினர். ஆனால் அவர்கள் கேலி செய்து கொண்டு திரும்பிச் சென்றனர். கிராமவாசிகள் பலவற்றை கூறினர். பாக்கியமற்ற பெண், அவள் காரணமாகத்தான் திருமணம் முறிந்தது, இனி யார் அவளை மணம் செய்வார் என்ற கேள்விகள் லட்சுமியை வலிக்க செய்தன. எனது நற்குணமா எனது சாபம் என்ற கேள்வி லட்சுமியின் உள்ளே மீண்டும் மீண்டும் எழுந்தது. அவள் தன் அறையில் ஒதுங்கிக் கொண்டாள். அவளது சிரிப்பும் மகிழ்ச்சியும் மெல்ல மங்கியது. அவளது தந்தையும் தாயும் உதவியற்றவர்களாக இருந்தனர். லட்சுமி அழுவதை பார்க்க அவர்களால் தாங்க முடியவில்லை. மகளே, கவலைப்படாதே, நாங்கள் உன்னுடன் இருக்கிறோம் என்று சங்கரன் அவளை அணைத்து கூறினார். எனக்கு பயமாக இருக்கு அப்பா என்று லட்சுமி கூறினாள். என்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் இல்லையா? நீ செய்தவை எதுவும் தவறில்லை மகளே. சில சமயங்களில் வாழ்க்கையில் சில முடிவுகள் எடுக்க வேண்டி வரும். நீ அதற்கு தயாராக இருக்கிறாய். நீ அழக்கூடாது. இது உனது வலிமை என்று சங்கரன் கூறினார். அப்பா சொன்னது சரி. இது உனது வலிமை. நீ செய்தது ஒரு நல்ல காரியம் என்று ராதாவும் லட்சுமியின் கைகளை இறுக பிடித்து கூறினாள். லட்சுமி தன் தந்தையையும் தாயையும் பார்த்தாள். அவர்களது கண்களில் அவளுக்காக நிரம்பிய அன்பையும் அன்பின் கண்ணீரையும் கண்டாள். அவளது உள்ளே இருந்த துக்கம் மெல்ல மங்கத் தொடங்கியது. உலகம் எதை பேசினாலும் அவளது குடும்பம் அவளுடன் இருக்கும் என்று அவள் புரிந்து கொண்டாள். அவள் செய்தது சரி என்று அவளது மனம் கூறியது. அந்த நிமிடத்தில் அவளுக்கு ஆத்ம விசுவாசம் கிடைத்தது.
இந்த உலகம் அவளது நற்குணத்திற்கு பல அங்கீகாரங்களை வழங்கும் என்று அவள் நம்பினாள். நாட்கள் கடந்தன. லக்ஷ்மி பழைய லக்ஷ்மியாக இல்லை. அவள் அதிகம் சிந்தித்தாள். சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று விரும்பினாள். ஒரு நாள் அவள் தன் அறையில் உட்கார்ந்து நிறைய சிந்தித்தாள். பின்னர் தன் தந்தை தாயிடம் சென்றாள். அப்பா, எனக்கு ஒரு சிறிய தொழில் தொடங்க வேண்டும். சங்கரன் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தார். என்ன தொழில்? நான் தையல் கற்றிருக்கிறேன். சிறு குழந்தைகளுக்கு ஆடைகள் செய்யலாம், புடவைகளில் எம்ப்ராய்டரி செய்யலாம். அப்பாவின் உதவி எனக்கு வேண்டும் என்று லக்ஷ்மி கூறினாள். சங்கரன் புன்னகைத்தார். நிச்சயமாக மகளே, நீ விரும்பும் எதற்கும் உனக்கு என் உதவி இருக்கும். அவ்வாறு லக்ஷ்மி தன் சொந்தமாக ஒரு சிறிய தையல் கடை தொடங்கினாள். முதலில் மக்களுக்கு அவளிடம் இரக்கம் இருந்தது. ஆனால் அவளது வேலையின் திறமையை கண்டபோது மக்களின் பார்வை மாறத் தொடங்கியது. அவள் செய்த ஒவ்வொரு வேலையும் மிகவும் அழகாக இருந்தது. அவளது சிறிய தையல் கடைக்கு மக்கள் அதிகமாக வரத் தொடங்கினர். அவளுக்கு மகிழ்ச்சி தோன்றியது. பணத்தை விட அவளது உழைப்புக்கு மதிப்பு இருப்பதை அவள் உணர்ந்தாள். அப்படி இருக்கையில் ஒரு தற்செயல் சந்திப்பில் லட்சுமி ஒரு இளைஞனை சந்தித்தாள். அவனுக்கு ஆனந்த் என்று பெயர். ஆனந்த் லக்ஷ்மியை பார்த்தபோது அவளது எளிமையும் அழகும் அவனை ஈர்த்தது. அவன் ஒரு சிறிய கடையில் நுழைந்தான். அங்கு லக்ஷ்மியை சந்தித்தான். லக்ஷ்மியுடன் பேசியபோது அவளுக்கு ஆனந்தின் எளிமையான பழக்க வழக்கங்கள் பிடித்தன. அவர்களது உரையாடலில் ஆனந்த் லக்ஷ்மியின் முந்தைய திருமணத்தையும் அது முறிந்ததையும் பற்றி அறிந்தான். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இது உங்கள் தவறு இல்லை. நீங்கள் மிகவும் நல்ல மனதுக்கு உரியவர் என்று ஆனந்த் கூறினான். பணத்தை துரத்தும் இந்த உலகில் என் நல்ல மனதுக்கு என்ன மதிப்பு இருக்கிறது என்று லக்ஷ்மி கேட்டாள். நற்குணத்திற்கு மதிப்பு உள்ளது. நற்குணத்திற்கு நல்ல மதிப்பு உள்ளது என்று ஆனந்த் கூறினான். ஆனந்தின் வார்த்தைகள் லக்ஷ்மியின் இதயத்தில் ஒரு குளிர்ச்சியாக பதிந்தன. ஆனந்துக்கும் லக்ஷ்மிக்கும் இடையேயான உறவு வளர்ந்தது. அவர்கள் நிறைய பேசினர். அவர்களது உரையாடல்கள் பெரும்பாலும் சமூகத்தைப் பற்றியும் நற்குணத்தைப் பற்றியும் இருந்தன. ஆனந்தின் பேச்சு லட்சுமிக்கு மிகவும் பிடித்தது. லட்சுமியின் தையல் கடைக்கு ஆனந்த் அவ்வப்போது வரத் தொடங்கினான். அவர்கள் மணிக்கணக்காக பேசினர். ஒன்றாக இருப்பது அவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. லக்ஷ்மிக்கு புரிந்தது ஆனந்த் பணத்தை விட மனதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவன் என்று. அவர்களது நட்பு வளர்ந்து காதலாக மாறியது. அவர்கள் ஒருவரையொருவர் விரும்பினர். ஒரு நாள் லக்ஷ்மிக்கு பழைய தையல் இயந்திரத்தை மாற்றி புதியது வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். ஆனந்த் இதை புரிந்து கொண்டான். அவன் அவளுக்கு புதிய இயந்திரம் வாங்கிக் கொடுத்தான். இதற்கு பணம் தர முடியாது என்று லக்ஷ்மி கூறினாள். இதற்கு எந்த மதிப்பும் தர வேண்டியதில்லை. உன் மகிழ்ச்சிதான் எனக்கு முக்கியம் என்று ஆனந்த் கூறினான். லக்ஷ்மிக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது.
பணத்தை விட அன்புக்கும் இரக்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் ஒருவனை அவள் கண்டெடுத்திருந்தாள். அவளது குடும்பமும் ஆனந்தை விரும்பியது. ஆனந்தின் பழக்க வழக்கங்களும் எளிமையும் அவர்களை ஈர்த்தன. ஒரு நாள் லட்சுமியின் வீட்டிற்கு ஆனந்தும் அவனது தந்தையும் வந்தனர். லட்சுமி அவனது தந்தையை பார்த்தபோது மிகவும் ஆச்சரியப்பட்டாள். அப்பா என்று லட்சுமி கேட்டாள். அது வேறு யாரும் அல்ல லட்சுமி, ஒரு துணிக்கடையில் தண்ணீரும் உணவும் கொடுத்த யாசகராக இருந்தவர். ஆமாம் லக்ஷ்மி, நான்தான் என்று அவர் கூறினார். லக்ஷ்மிக்கு ஒன்றும் பேச முடியவில்லை. அவளது கண்கள் கலங்கின. என்னை நினைவு இருக்கிறதா என்று அவர் கேட்டார். இருக்கு அப்பா என்று லக்ஷ்மி கூறினாள். உன் நற்குணத்தை புரிந்து கொள்ளவே அன்று அப்படி செய்தேன். என் மகனுக்கு ஒரு நல்ல பெண்ணை தேடிக்கொண்டிருந்தேன். பணத்தை துரத்தாத அன்பும் இரக்கமும் உள்ள ஒருவளை. உன்னை பார்த்தபோது என் மகனுக்கு மிகவும் பொருத்தமானவளை கண்டெடுத்து விட்டேன் என்று நினைத்தேன் என்று அவர் கூறினார். லக்ஷ்மியின் தந்தையும் தாயும் ஆச்சரியத்துடன் அவர்களை பார்த்தனர். நாங்கள் ஆனந்திற்கு லக்ஷ்மியை திருமணம் செய்து வைக்க விரும்புகிறோம் என்று அவர் கூறினார். ஆனால் நாங்கள் உங்களைப் போல பெரிய பணக்காரர்கள் இல்லை என்று சங்கரன் கூறினார். பணத்தால் அன்பையும் இரக்கத்தையும் வாங்க முடியாது. உங்கள் மகள்தான் எங்கள் செல்வம் என்று அவர் கூறினார். லக்ஷ்மி யாசகருக்கு தண்ணீரும் உணவும் கொடுத்த கடை உரிமையாளர் ஆனந்தின் தந்தையிடம் சென்றார். அவர் லக்ஷ்மியின் கதையை புரிந்து கொண்டார். அவர் தன் தவறை உணர்ந்தார். நான் லட்சுமியை மிகவும் வலிக்கச் செய்துவிட்டேன். என் தவறுகளுக்கு என்னை மன்னிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். லக்ஷ்மிக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவளுக்கு அவரிடம் கோபம் எதுவும் தோன்றவில்லை. அவள் அவரை மன்னித்தாள். பரவாயில்லை, நாம் எல்லோரும் தவறுகள் செய்வோம் என்று அவள் கூறினாள். அவரது கண்களில் கண்ணீர் இருந்தது. நீங்கள் செய்த நற்குணம் கடவுள் உங்களுக்கு அளித்த ஆசீர்வாதம். உங்கள் திருமணத்தை நாங்கள் நடத்துவோம் என்று அவர் கூறினார். லக்ஷ்மிக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. தான் செய்த ஒரு சிறிய நற்குணத்திற்கு இவ்வளவு பெரிய விருது கிடைத்ததே என்று அவள் ஆச்சரியப்பட்டாள். லட்சுமியின் மற்றும் ஆனந்தின் திருமணத்திற்கு முன்பு ஆனந்தின் தந்தை லட்சுமியின் குடும்பத்திற்கு நிறைய உதவிகள் செய்தார். ஆனந்தின் குடும்பத்தில் சிலர் லட்சுமியை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவர்கள் ஆனந்தின் மாமாக்களும் உறவினர்களும் ஆவர். அவர்கள் ஆனந்தை வற்புறுத்தினர். ஒரு சாதாரண பெண்ணை நீ ஏன் திருமணம் செய்கிறாய்? எங்கள் மகளை திருமணம் செய்தால் போதாதா என்று கேட்டனர். லக்ஷ்மி இவற்றை கேட்டு வருந்தினாள். அவள் ஆனந்திடம் சென்று கூறினாள். எனக்கு உன் மகிழ்ச்சிதான் முக்கியம். உன் குடும்பம் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் இந்த திருமணத்திலிருந்து பின்வாங்கலாம் என்று லட்சுமி கூறினாள். ஆனந்த் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தான். லக்ஷ்மி, நீ இப்படி பேசக்கூடாது. உன்னை தவிர என்னால் வாழ முடியாது என்று ஆனந்த் கூறினான். ஆனால் லக்ஷ்மிதான் என் வாழ்க்கை, நீதான் என் மகிழ்ச்சி.
நான் உன்னை விடமாட்டேன். உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் நான் உன்னுடன் இருப்பேன் என்று ஆனந்த் கூறினான். லக்ஷ்மியின் கண்கள் கலங்கின. ஆனந்த் அவளை அணைத்தான். அவர்களது அன்பு மேலும் வளர்ந்தது. லட்சுமியின் மற்றும் ஆனந்தின் திருமணம் மிகவும் எளிமையாக இருந்தது. அவளிடம் விலையுயர்ந்த ஆடைகளோ நகைகளோ இல்லை. ஆனால் அவளுக்கு மகிழ்ச்சி தரும் ஒருவன் இருந்தான். அவன் ஆனந்த். திருமணத்திற்கு பிறகு லட்சுமியும் ஆனந்தும் புதிய வாழ்க்கையை தொடங்கினர். அவர்களுக்கு ஒரு புதிய உலகம் கிடைத்தது. அவர்களது வாழ்க்கை அன்பும் இரக்கமும் நிறைந்ததாக இருந்தது. லட்சுமிக்கு மகிழ்ச்சி தோன்றியது. பணத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கும் உறவிலிருந்து விலகி அன்புக்கும் இரக்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வாழ்க்கை அவளுக்கு கிடைத்தது. லட்சுமியின் நற்குணம் நிறைந்த மனம் அவளுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அளித்தது. அவளது வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருந்தது.